ரொரன்ரோவில் இடம்பெற்று வரும் திருட்டு சம்பவங்கள் தொடர்பில் போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மக்களை திசை திருப்பி திட்டமிட்ட அடிப்படையில் களவாடப்படுவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இவ்வாறான இரண்டு திருட்டு சம்பவங்கள் சிசிடிவி காணொளி மூலம் கண்டறியப்பட்டுள்ளது. உதவிகள் செய்வது போன்று அருகில் வந்து கவனத்தை திசை திருப்பி பணப்பைகள் போன்றன திருடப்படுவதாகவும் போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்த விடயம் தொடர்பில் மக்கள் அவதானத்துடன் இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தல் வழங்கியுள்ளனர். உதவுவதற்கு சென்றவர்கள் இவ்வாறு திருட்டு சம்பவங்களில் ஈடுபடுவதாகவும் இதனால் பாதிக்க நேரிட்டுள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கனடாவில் விளையாட்டு துப்பாக்கிகள் தொடர்பில் போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். துப்பாக்கிகள் போன்ற உருவ அமைப்பை கொண்ட விளையாட்டு துப்பாக்கிகளை சிலர் பயன்படுத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறு விளையாட்டு துப்பாக்கிகளை பயன்படுத்தும் போது மக்கள் பீதியடைய நேர்வதாக தெரிவிக்கப்படுகிறது. அண்மையில் எல்கின் துறைமுக பகுதி கரையோரத்தில் இருவர் துப்பாக்கிகளுடன் சஞ்சரிப்பதாகவும் போலீசாருக்கு முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் குறித்த நபர்களை சோதனையிட்ட போது அவை இரண்டும் விளையாட்டு துப்பாக்கிகள் என்று கண்டறியப்பட்டுள்ளது. இவ்வாறு விளையாட்டு துப்பாக்கிகளை வைத்திருப்பவர்கள் பொதுமக்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தக்கூடியவர்கள் என்றும் அடையாளப்படுத்தப்படக்கூடும் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த விளையாட்டு துப்பாக்கிகளை பயன்படுத்தும் போது பொறுப்புணர்வுடன் பயன்படுத்துமாறு போலீசார் கோரியுள்ளனர்.